கி.மு 700-இல் எழுத்துரு கொண்ட நாம் கி.பி 200-இல் எழுத்துரு பெற்ற அந்த சமஸ்கிருதத்தின் பிள்ளை என்று நம்ப சொல்லுகின்றார்கள். நமக்கு சிந்தனை வளம் கிடையாது, நாம் காட்டு மிராண்டிகள், நாம் வானரங்கள், நம்மை நாகரிகப்படுத்தியது சமஸ்கிருதம் ஆரியம் என்று சொல்லுகின்றார்கள். இப்படி ஒரு வரலாறு எழுதப்படுகிறது. ஆனால் உண்மையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அவர்கள் காட்டு மிராண்டிகளாக இருந்த பொழுது நாங்கள் நகரங்களில் வாழ்ந்திருந்தோம். சிந்து வெளியில் நகரங்களை அமைத்திருந்தோம், வேளாண்மை செய்து கொண்டிருந்தோம். உபரியை நாங்கள் வெளிநாடுகளுக்கு வணிகத்தின் மூலமாக கொண்டு சென்றோம். இதை எங்கள் ஆவணங்களும் உறுதிப்படுத்துகின்றன, வெளிநாட்டு சான்றுகளும் உறுதிப்படுத்துகின்றன. பிறகு வந்த காட்டு மிராண்டிகள் நம்மை பார்த்து வானரங்கள் என்று சொல்லுகின்றார்கள். நாமும் அமைதி காக்கின்றோம். அப்படி காத்து கொண்டிருந்தால் விட்டால் பரவாயில்லை, இன்று அதை அங்கீகரிக்கப்பட்ட வரலாறாக ஏற்கச் சொல்லுகின்றார்கள். வரலாறு முறையாக வரலாற்று துறையை சார்ந்து படிப்பவர்களுக்கு மட்டுமல்ல, வரலாற்றை பற்றி அக்கறை கொள்ளாதவர்களுக்கும் வரலாறு உண்மையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. இங்கே நாங்கள் வரலாற்று பாதுகாப்பை பற்றி பேசுகின்ற பொழுது எங்களது அக்கறை என்பது, இன்று நாங்கள் இந்தியா என்ற தேசத்தின் ஒரு உறுப்பாக இருக்கின்றோம். இந்திய வரலாற்றில் எங்கள் நிலைமை என்ன என்பதை பற்றி கவலைப்படுகின்றோம். இந்திய வரலாற்றில் இந்தியா என்பதை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது பண்டித நேரு அவர்கள் வேற்றுமையில் ஒற்றுமை காணுகின்ற நாடு என்று குறிப்பிட்டார்கள். பன்முகத்தன்மையை பற்றி குறிப்பிட்டார்கள். அந்த பன்முகத்தன்மை என்பது இந்திய தேசிய வரலாற்றில் காணப்படுகிறதா என்ற கேள்வியை நாங்கள் எழுப்புகின்றோம். மேடைகளில் பேசுகின்ற பொழுது பன்முகத்தன்மையை பற்றி பேசுகின்றீர்கள். மேடையில் பேசுகின்ற பொழுது தமிழை பற்றி மிக சிறப்பாக பேசுகின்றீர்கள். தமிழர்களை விட மிக ஆர்வத்தோடு தமிழை பற்றி பேசுகின்றீர்கள். எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. குறளுக்கு நீங்கள் பொழிப்புரை தருகின்றீர்கள், அதிலும் எங்களுக்கு மகிழ்ச்சி. ஜியு போப் தந்த பொழிப்புரை குறைபாடுள்ளது, விஷமத்தனமானது கூறுகின்றீர்கள். கேட்கின்றோம், உடன்படவில்லை, அது வேறு விஷயம். ஆனால் குறளுக்கு உரை எழுதிய தமிழர்கள் இங்கே நிறைய பேர் இருக்கின்றார்கள். அந்த தமிழர்களது உரையை பற்றி உச்சமான அதிகாரத்தில் இருப்பவர்கள் கவலைப்பட்டதே கிடையாது. குறளை பற்றி பேசினார்கள். நாடாளுமன்றத்தில் கௌட்டில்யருக்கு சிலை உண்டு, வள்ளுவருக்கு சிலை இல்லை. அன்சங் ஹீரோஸ் என்று ஒரு கருத்தியலை அவர்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள். பேசப்படாத சுதந்திர போராட்ட வீரர்கள் என்று பேசுவார்கள்.
அப்படி பேசுகின்ற பொழுது நாங்கள் என்ன எதிர்பார்க்கின்றோம்? இந்திய தேசிய வரலாற்றில் தமிழகத்தின் அந்த ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த வீரர்கள் பட்டியல் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆனால் UGC தருகின்ற பாடத்திட்டத்தில், NCERT தருகின்ற பாட புத்தகங்களில் எங்களது குஞ்ஞாலி மரைக்கார், எங்களது கான் சாஹிப், எங்களது கட்டபொம்மன், ஊமைத்துரை, மருது சகோதரர்கள், எங்களது வேலு நாச்சியார், எங்களது வேலூர் சிப்பாய் கலகம், எங்களது செண்பகராமன் பிள்ளை, எங்களது வஉசி ஏன் இல்லை என்ற கேள்வி எழுப்புகின்றோம். பேசுவது ஒன்று, நடைமுறையில் தேசியம் என்றால் வடக்கு மட்டும்தான் என்ற ஒரு கருத்து ஏன் திணிக்கப்பட வேண்டும்? ஏன் எங்களது போராட்டங்கள் இடம்பெறவில்லை என்ற கேள்வியை கேட்கின்றோம். மற்ற ஒன்று, இந்திய தேசம் என்பதையே பெயர் மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். பாரத், பாரத தேசம் என்பதாக சொல்லுகின்றார்கள். நமக்கு ஒன்றும் அது மிகப்பெரிய விஷயம் அல்ல. இந்தியா என்பது அந்நியரிட்ட பெயர், பாரதம் என்பது நாம் இட்ட பெயர் அல்ல, சமஸ்கிருதம் தந்த பெயர். எங்களுக்கு கவலை இல்லை, தமிழர்கள்ட்ட பெயர் அல்ல. ஆனால் அந்த பெயர் மாற்றம் வருகின்ற பொழுது என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், இந்தியா என்ற அந்த கருத்தியல், தேசத்தின் கருத்தியலை சொல்லுகின்ற பொழுது இதற்கு அடிப்படையாக ஆதாரங்களாக சம்ஸ்கிருத இலக்கியத்தை அன்றே வைத்தார்கள். அதோடு தமிழையும் போதுமான அளவிற்கு இல்லாவிட்டாலும் சுட்டி காட்டினார்கள். பிராகிருதத்தை அங்கொன்றும் இங்கொன்றுமாக சுட்டினார்கள். அது ஒரு கூட்டு கலாச்சாரம் என்பதாக சொன்னார்கள். இந்திய பண்பாடு என்பதாக ஒன்று இருப்பதாக கூறுகின்றார்கள். நாம் அதற்கு முரண்படவில்லை. ஆனால் இந்திய பண்பாடு என்பது பல பண்பாடுகளின் கூட்டு என்பதாக நாம் சொல்லுகின்றோம். ஒவ்வொரு பகுதி மக்களையும் தங்களை இழக்கச் சொல்லிவிட்டு வேறு ஒன்றை தங்கள் பண்பாடு என்று ஏற்க வேண்டும் என்றால் அது உண்மையில் ஜனநாயக கூட்டமைப்பு அல்ல. இந்தியா என்பது பல மொழி, பல இனம், பல நம்பிக்கை மரபுகள், பண்பாட்டு மரபுகளின் ஒரு தொகுப்பு தான் இந்தியா என்று பார்க்கின்றோம். இதை அறிஞர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், தாகூர் ஏற்றுக்கொண்டு விட்டார். ஆனால் இன்று பாட புத்தகங்களை, பாடத்திட்டங்களை நாங்கள் தான் வகுப்போம், பாட புத்தகங்களை நாங்கள் தான் சொல்லுவோம் என்று ஒன்றிய அரசு அடம்பிடிக்கிறது, சட்டமாக்குகிறது. எங்கள் வரலாற்றை அவர்கள் தருவார்கள், அவர்கள் தருகின்ற வரலாற்றை நம் வரலாறாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அதற்கு பல வழிகளிலும் அவர்கள் அழுத்தம் தருகின்றார்கள். நம் வரலாற்றை நாம் இழக்கக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது.
அதன் அடக்கம் என்ன? இது வரலாற்றை திணிக்கின்ற பொழுது நோக்கம் என்ன? இதன் விளைவுகளை இளைய தலைமுறையிடம் எதிர்பார்க்கின்றார்கள். இந்த புனையப்பட்ட வரலாற்றை படித்து வருகின்ற மாணவர்களுக்கு ஒரு ஒற்றை பண்பாடுதான் இந்தியா என்கின்ற ஒரு பொய்மை உண்மையாக கொண்டு விடுவார்கள். ஒற்றை பண்பாட்டு தேசம் என்பதாக வந்துவிடும். ஒற்றை தேசம் ஒற்றை பண்பாடு என்பதாக அவர்கள் ஏற்றுக்கொண்டு விடுவார்கள் என்று நினைக்கின்றார்கள். ஒரு மூளை செலவை செய்வதற்காக வரலாற்று பாடத்திட்டங்களை ஒற்றை அதிகார வரம்பு, அதிகார மையம் நம்மீது அந்த ஆதிக்கம் செலுத்துகிறது. அந்த சூழலில் தான் இந்த ஒன்றை, உண்மையான வரலாற்றை, நமது வரலாற்றை பாதுகாத்தே ஆக வேண்டும். வரலாற்றுக்கு பரிமாணங்கள் உண்டு. தமிழக வரலாறு, தென்னிந்திய வரலாறு, இந்திய வரலாறு, ஆசிய வரலாறு, உலக வரலாறு என்று பல பரிமாணங்கள் உண்டு. இந்த பரிமாண மாற்றங்களில் தமிழகத்திற்கு உரிய இடம் தரப்பட்டுள்ளதா என்ற கேள்வியை நாங்கள் கேட்கின்றோம். இந்திய தேசிய வரலாற்று புத்தகத்தில் சோழர்களை இங்கே வந்து புகழ்கின்றார்கள். ராஜேந்திர சோழனும் கடார படையெடுப்போ அல்ல கங்கை படையெடுப்போ அங்கே இடம் பெறுவதில்லை. அது பொற்காலம் அல்ல. பொற்காலம் சமுத்திரகுப்தனது பொற்காலம். அந்த சமுத்திரகுப்தன் பொற்காலத்தில் என்ன வருகிறது? தெற்கு தட்சிண திக்விஜயம் என்று வருகிறது. சமுத்திரகுப்தன் தெற்கு நோக்கி படையெடுத்து 12 தென்னிந்திய மன்னர்களை வென்றான். அதன் பல்லவனும் வருகின்றான். இன்று நமக்கு புரியாத பல தென்னிந்திய மன்னர்கள் குறிப்பிடப்படுகின்றார்கள். அதை வெளியிட்டவன் சமுத்திரகுப்தனது அமைச்சன் வெளியிட்டவன். அது உண்மையிலேயே நிகழ்ந்ததா? அதற்கு உறுதி செய்கின்ற ஆதாரங்கள் உண்டா? தென்னிந்தியாவில் ஆதாரங்களே கிடையாது. அந்த ஒற்றை அலகாபாத் அந்த தூண் கல்வெட்டு, அந்த தூண் கல்வெட்டில் காணப்படுகின்ற ஒற்றை செய்தியை வைத்துக் கொண்டு சமுத்திரகுப்தன் தென்னகத்தை வென்றான். பிறகு பெருந்தன்மையாக வெற்றி பெற்ற பகுதிகளை தென்னக மன்னர்களுக்கே திருப்பி கொடுத்து விட்டான் என்பதான செய்தி தரப்படுகிறது. அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் இந்திய வரலாறு இருக்கின்றது. ராஜேந்திர சோழன் கங்கை கரை வரை சென்றான், வென்றான் என்ற வரலாற்றுக்கு தென்னிந்திய ஆதாரங்கள் உண்டு, சான்றுகள் உண்டு, துணை சான்றுகள் உண்டு, நிரூபிக்கின்ற சான்றுகள் உண்டு. ஆனால் இந்திய வரலாற்றில் அது இல்லை.
இப்பொழுது சொல்லுகின்றார்கள், உலக நாகரிகங்களின் தொன்மை நம்ம தமிழ்நாடு இந்திய வரலாறு மட்டுமில்லை, இப்பொழுது இந்தியாவில் உள்ள நிலைமை எப்படி இருக்கிறது என்றால் உலக வரலாற்றை திரிவு செய்ய முயற்சிக்கின்றார்கள். உலக மொழிகளையெல்லாம் பிரசவித்தவர் வசிஷ்டர். ஆரிய மொழிகளை பிரசவித்தவர் வசிஷ்டர். தமிழ் உள்ளிட்ட திராவிட மொழிகளை பிரசவித்தவர் குடமுனிவர் அகத்தியர். அவர் வசிஷ்டரின் இளையவர். அதெல்லாம் என்ன சொல்றாங்க? தமிழை நாங்கள் ஈன்றோம் என்று சொல்லுகின்றார்கள். சமஸ்கிருதத்துல முதல் கல்வெட்டு எப்ப வருது? கிபி 2ஆம் நூற்றாண்டு, மேலை சத்திரப மன்னன் அந்த கிர்னார் என்ற இடத்தில், அது அசோகன் தூண் மீது பொறிக்கப்பட்ட ஒரு கல்வெட்டு. கிபி 2ஆம் நூற்றாண்டில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டில் முதன் முதலாக சமஸ்கிருத கல்வெட்டு வருகிறது. கிபி 2ஆம் நூற்றாண்டு. நமது பிராமி, தமிழ் பிராமி எழுத்துக்கள் எப்பொழுது வருகிறது? கீழடியெல்லாம் பார்த்துட்டு வந்தவங்க இருக்காங்க. குறைந்தது கிமு 600-700 ஆண்டுகளில் தமிழுக்கு எழுத்து உண்டு. கிபி 2 வரை சமஸ்கிருதத்துக்கு எழுத்துரு கிடையாது. வேதமே எழுத்துரு பெற்றது சாயனாச்சாரியாரால் கிமு 14ஆம் நூற்றாண்டு, கிபி 14ஆம் நூற்றாண்டு. கிமு 700இல் எழுத்துரு கொண்ட நாம் கிபி 200இல் எழுத்துரு பெற்ற அந்த சமஸ்கிருதத்தின் பிள்ளை என்று நம்ப சொல்லுகின்றார்கள். முன்னால வந்த நாம பின்னால வந்தவன பிதா என்று ஏற்க சொல்லுகின்றார்கள். இதை வரலாறு என்று பதிவு செய்ய சொல்லுகின்றார்கள். நமக்கு சிந்தனை வளம் கிடையாது. நாம் காட்டு மிராண்டிகள், நாம் வானரங்கள், நம்மை நாகரிகப்படுத்தியது சமஸ்கிருதம் ஆரியம் என்று சொல்லுகின்றார்கள். இப்படி ஒரு வரலாறு எழுதப்படுகிறது. அந்த வரலாற்றை நம் மீது திணிக்கின்றபடி என்ன ஆகிறது? இந்தியாவில் பண்பாடு என்பது ஒரு சிறு பிரிவினரால் அனைவருக்கும் தானமாக தரப்பட்ட ஒன்று என்பதாக பொருள்படுகிறது. அப்படி என்றால் பிறர் என்ன காட்டு மிராண்டி பரம்பரையை சார்ந்தவர்கள்? அப்படியே உண்மை அதுவாக இருந்துவிட்டால் ஏற்றுக்கொண்டு போய்விடுகிறோம். ஆனால் உண்மையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அவர்கள் காட்டு மிராண்டிகளாக இருந்த பொழுது நாங்கள் நகரங்களில் வாழ்ந்திருந்தோம். சிந்து வெளியில் நகரங்களை அமைத்திருந்தோம், வேளாண்மை செய்து கொண்டிருந்தோம். உபரியை நாங்கள் வெளிநாடுகளுக்கு வணிகத்தின் மூலமாக கொண்டு சென்றோம். இதை எங்கள் ஆவணங்களும் உறுதிப்படுத்துகின்றன, வெளிநாட்டு சான்றுகளும் உறுதிப்படுத்துகின்றன.
பிறகு வந்த காட்டு மிராண்டிகள் நம்மை பார்த்து வானரங்கள் என்று சொல்லுகின்றார்கள். நாமும் அமைதி காக்கின்றோம். அப்படி காத்து கொண்டிருந்தால் விட்டால் பரவாயில்லை, இன்று அதை அங்கீகரிக்கப்பட்ட வரலாறாக ஏற்கச் சொல்லுகின்றார்கள். நமக்கு சிந்தனை வளம் கிடையாது, சிந்தனை வளமெல்லாம் வைதிகத்திலும் வந்தது என்று சொல்லுகின்றார்கள். அதை அந்த ஒரு பிரச்சாரத்தில் பரப்புரையில் அந்நியர்கள் கூட ஏமாந்து போனது உண்டு. 1893 உலக சமய மாநாடு சிக்காகோல நடக்குது. அந்த சமய மாநாடு நடந்த விஷய பின்னணியே வேற. கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்தது 400 ஆண்டு கொண்டாட்டம் அது. கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்தது. அமெரிக்காவில் அந்த சுதேசி மக்கள் தங்கள் உரிமையை உடைமை இழந்தது வேறு வரலாறு, அதை யாரும் குறிப்பிடவில்லை. அந்த 400வது ஆண்டு திருவிழாவை கொண்டாட வேண்டும், அதற்காக பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் தொழில் இந்த கண்காட்சி ஒன்று நடத்தணும்னு விரும்பினாங்க. எல்லாத்துக்கும் கண்காட்சி நடத்த முடிவு பண்ணிட்டு இறுதியில ஒரு கருத்து வந்தது, ஏன் நாம ஒரு ஆல் ரிலிஜன்ஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தக்கூடாது, அனைத்து சமய மாநாடு ஏன் நடத்தக்கூடாதுன்னு அவங்களுக்குள்ள பேசிட்டாங்க. பேசின அப்புறம் சரி எல்லா மதங்களையும் அழைப்பதுன்னு முடிவு செய்யறாங்க. பௌத்தர்களை அழைக்கின்றார்கள், ஜைனர்களை அழைக்கின்றார்கள், கன்ஃபியூஷிய பிரிவை சேர்ந்தவர்களை அழைக்கின்றார்கள், ஷிண்டோ பிரிவை சேர்ந்தவர்களை அழைக்கின்றார்கள், இஸ்லாமியர்களை அழைக்கின்றார்கள், பல பிரிவுகளை அழைக்கின்றார்கள். இந்தியால இந்து மதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இந்து மதம் என்று அழைக்கின்ற பொழுது அவர்கள் யாரை அழைக்க வேண்டும்? அங்கிருந்து செய்தி வருது. யாருக்கு? சென்னை கிறிஸ்துவ கல்லூரி முதல்வர் மில்லருக்கு ஒரு செய்தி வருது. இங்க ஆங்கிலத்தில இந்து மதத்தை பற்றி விளக்கம் சொல்லக்கூடிய தகுந்த நபரை தேர்வு செய்து அனுப்பவும். சமஸ்கிருதத்தின் அடிப்படையில் சமஸ்கிருத வல்லுநராக இருக்கணும், ஆங்கிலத்தில் அது விளக்கணும். இதுதான் ரெண்டு தகுதி. அப்ப மில்லர் என்ன சொல்றாரு, சமஸ்கிருத துறை தலைவர் பார்த்தசாரதி ஐயங்காரை கூப்பிட்டு நீங்க போறீங்களான்னு கேட்கிறார். பார்த்தசாரதி ஐயங்கார் சொன்னாரு, எனக்கு போக விருப்பம், நான் நல்லா ஆங்கிலம் பேசணும் அவரே சொல்லிட்டார், நல்லா பேசுவேன், போக விருப்பம்தான். ஆனா நான் அமெரிக்காவுக்கு போனா அன்னைக்கு ஏரோப்ளேன்லாம் கிடையாது, கப்பல்ல தான் போகணும். கடல் கடந்தால் ஜாதி எனக்கு மறுக்கப்பட்டுவிடும், நான் என்னுடைய ஜாதியிலிருந்து விலக்கப்பட்டு விடுவேன், ஆகவே என்னால் போக முடியாது. அவருடைய மருமகன் அழகிய சிங்க பெருமாள், அவரை விவேகானந்தர் அழசிங்க பெருமாள்னு கூப்பிடுவார். அவர்கிட்ட கேட்கிறாங்க, எங்க மாமாவுக்கு மட்டும்தான் ஜாதி போகுமா, எங்களுக்கும் போகும், அதனால என்னாலையும் போக முடியாதுன்னு சொல்லிட்டார்.
அவரு தான் சொல்றாரு, இப்ப சென்னையில ஒருத்தர் வந்து ஒரு துறவி, வங்கத்து துறவி ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு, அவர் நல்லா ஆங்கிலம் பேசுவாரு, சமஸ்கிருத பண்டிதர், அவரை அனுப்பலான்னு சொல்றாரு. அப்படிதான் வருது. விவேகானந்தருக்கு அழைப்பு வரவில்லை. விவேகானந்தரை போக முடியுமா என்று கேட்டார்கள். போறார். இங்கே உள்ள அறிவார்ந்த பெருமக்களை சிந்தித்துக் கொள்ளுங்கள். இந்து மதம் என்றால் வேத மதமா? வேதம் மட்டும்தான் இந்து மதமா? சம்ஸ்கிருதத்தின் மூலமாகத்தான் இந்து மதத்தை புரிந்து கொள்ள முடியுமா? அறிய முடியுமா? அங்க அவர் போனாரு. எங்களது மூதாதையர் நாகரிகம் என்று சொல்லுகின்றோம். ஆரியர் அல்லாதவர்களுக்குத்தான் அந்த காலத்தில் நாகரிக பண்புகள் இருந்தன. மெசொப்பொட்டேமிய நாகரிகம் நம்மை போன்ற அந்த என்ன சொல்ல அந்த நிறம் குறைந்த மக்களுடையது. மெசொப்பொட்டேமிய நாகரிகம், எகிப்திய நாகரிகம் கருநிறமுடையவர்களுடையது. அந்த உடல் கூறுகள் நம்மவர்களுடையது. அந்த எழுத்து முறைகள் நம்முடையது. சொற்கள் நம்முடையது. அம்மா, ஊர் என்றெல்லாம் பெயர் எப்படி வருகின்றன? நம்முடைய சொற்கள், பெயர் சொற்கள் அங்கே இருக்கின்றன, வேர் சொற்கள் அங்கே இருக்கின்றன. வெண்கலக்கால நாகரிகம் அனைத்துமே ஆரியருக்கு முந்தைய திராவிடருடையது. நாம் அந்த மரபில் இருப்பவர்கள். ஆகவே இந்த நாகரிகத்தை வேத நாகரிகம் என்று பதிவு செய்ய முயற்சிக்கின்றார்கள். அதனால் இந்திய தேச வரலாற்றில் தமிழர் தமக்குரிய இடத்தை பெறுவதை அவர்கள் தவிர்க்க முயற்சிக்கின்றார்கள். நாம் அதற்கு விடக்கூடாது. இந்திய நாடு நமது நாடு என்றால் நமது வரலாறும் இந்திய வரலாறாக மாற்றப்பட வேண்டும். அந்த ஒரு முயற்சியில் மக்களை மையப்படுத்திய தமிழர் வரலாற்றை மக்களை மையப்படுத்திய இந்திய வரலாறு இணைக்க விரும்புகின்றோம். இந்த முயற்சியை தமிழகம் இன்னும் கொண்டு செல்ல வேண்டும். இந்த மார்ஷல் அறிக்கையின் 100வது ஆண்டில் நாம் எத்தகைய தொன்மை நாகரிகத்தில் வந்தவர்கள், அந்த பாரம்பரியத்தில் வந்தவர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். தேச வரலாற்றில் தமிழக வரலாற்றை பற்றி பேசவில்லை, தமிழ் மாநிலத்தை பற்றி பேசவில்லை. தேசம் என்று அவர்கள் குறிப்பிட்டால் அந்த தேச வரலாற்றில் நமது வரலாற்றுக்கு உரிய பங்கு கிடைக்கும் வரை நமது குரல் ஓயக்கூடாது என்பதற்காக இந்த மாநாட்டை நடத்துகின்றோம். இந்த உணர்வோடு இந்த மாநாட்டிற்கு ஆதரவளித்து இடமளித்து அடிகளார் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இந்த முயற்சி தொடர வேண்டும். இதில் எந்த ஒரு தன்னல நோக்கமும் கிடையாது, அரசியல் நோக்கம் கிடையாது. உண்மையை வெளிக்கொணர்வதுதான் நமது நோக்கமே தவிர, அந்த உண்மைகளுக்கு உரிய இடம் கிடைக்க செய்ய வேண்டியதுதான் நமது நோக்கமே தவிர வேறு எந்த தற்காலிகமான சிறுமதியாளர்களது நோக்கங்கள் நமக்கு இல்லை, இருக்கவும் போவதில்லை. நண்பர்களே, அச்சத்தை தவிர்த்து நாம் அதிகார மையங்கள் வரலாற்றை திணிக்க விடக்கூடாது. அதிகாரத்திடம் கவனமாக இருப்பதாக கூறிக்கொண்டு அமைதி காத்து விடக்கூடாது. நாம் எப்பொழுது டாயின்பி என்ற வரலாற்று அறிஞர் சொல்லுவார், எப்பொழுது அபாயங்கள் வருகின்றனவோ அப்பொழுது உரிய முறையில் அதற்கு சவாலை எதிர்கொள்ளுகின்ற முனைப்பு உள்ளவர்கள் தான் வரலாற்றில் இடம் பெற்றிருக்கின்றார்கள்.
சிறிது மயங்கி அல்லது சுணங்கி அஞ்சி சற்றே அமைதி காத்தவர்கள் இல்லாமல் போய்விட்டார்கள். நாம் நம்மை இழந்து விடக்கூடாது, நமது வரலாற்றை இழந்து விடக்கூடாது. நன்றி, வணக்கம்.